தாயுமானவன் அப்படின்னு ஒரு திட்டம் வருது. இது முழுக்க முழுக்க கண் துடைப்புக்கானது. இது தேர்தல் அரசியலுக்கான ஒரு திட்டம். இன்னும் ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுதுங்களா? அது ஏற்கனவே அப்படி ஒரு திட்டம் இருக்கு. எப்படி இருக்குன்னா, அது நீங்க வந்து வயதானவங்கள் ration கடைக்கு போக முடியலன்னா உங்களுக்கு பதிலாக யாரை வேணாலும் வேற ஆள் நியமிச்சுக்கலாம்.
ஆத்தரைசேஷன்.
விவரம் இல்லாமல் யாராவது போய் கேட்டீங்கன்னா அந்த ரேஷனை எப்படி ஒழிச்சு கட்டுறது, அந்த வயசான கிழவிக்கு கொடுக்காம என்ன செய்யறதுன்றதை பற்றி தான் ரேஷன் கடை ஊழியர்கள் அதிகாரிகள்லாம் பேசுறாங்க.
ம் ம்
நீங்க தாய் கடைக்கு ரெகுலராக ஆள் போட்டீங்கன்னா வயசான கிழவி கூட நடந்து போய் ration வாங்கிக்கிறோம். அதே ஆத்தரைசேஷன் லெட்டர் கொடுத்தா வாங்கலாம்னு சிஸ்டத்தை வச்சிருந்தாலே போதும். அதை முழுமையாக நீங்க அமல்படுத்தினாலே போதும். அதை நீங்க அமல்படுத்த மறுக்கிறீங்க. அப்ப இதோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ration வாங்குகின்றவர்கள் எண்ணிக்கையை குறைப்பது அப்படின்றத நோக்கமா இருக்கு. கிராமத்துல மக்களுக்கு எங்க நூறு ரூபாய், அவன் வந்து நூறு நாள் வேலை செஞ்சு பொழைக்கிறாங்க மக்கள். எல்லாமே வறுமையில பிழைப்பு இல்லாம வாடிக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட நீ கட்டாயப்படுத்தி ஏதோ ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கணும்னு சொல்றாங்க சேல்ஸ்மேன். நீ வாங்கலைன்னா உனக்கு ration கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரே வயசான ஆட்கள்லாம் படுற பாடு, பயந்துக்கிட்டே ration கடைக்கு போகணும். ஏன்னா பெரிய கலெக்டர் மாதிரி அந்த அம்மா பேசுவாங்க. அந்த ரேஷன் கடையில் இருக்க சேல்ஸ்மேனு எண்ணெயை வந்து மாதந்தோறும் தருவதில்லை நுகர்வோருக்கு. எண்ணெய் இல்லை போ. அதாவது அணுகுமுறை எப்படி இருக்குன்னா ரொம்ப கேவலமாக நடத்துறது. என்ன இல்லை, என்ன ஏமா இல்லைன்னு கேட்க முடியாது நீங்க. ஆ என்ன இல்லைன்னு இல்லைதான் போ. ration கடையை இழுத்து மூடுவதை நோக்கி தான் அரசின் செயல்பாடு இருக்கு. அதனால தான் எந்த ரேஷன் கடையில் கூட எந்த விதிகளையும் அவர்களே மதிப்பதில்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரம் கழகத்தின் மாநில செயலாளர் திரு vetrivel chezhiyan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பல திட்டங்களை இன்றைக்கு அறிவிச்சிட்டு இருக்காரு. டெய்லி ஒரு ஒரு திட்டங்களாக நம்ம பார்க்குறோம். நேற்று கூட காக்கும் கரங்கள் திட்டம், இதுக்கு முன்னாடி நலமுடன் ஸ்டாலின், இதுக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின், இது போல் பல திட்டங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இதில் இன்னொரு திட்டமும் ஒரு முக்கியமான பேசும் பொருளாக இருக்குது, தாயுமானவன் திட்டம். ration பொருளை நேரடியாகவே முதியோர்களுக்கு வீடு தேடி சென்று கொடுக்குற அந்த திட்டம் நல்ல திட்டம். ஆனால் இதில் ஒரு பல குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ration ஷாப்பில் வந்து ஆள் பற்றாக்குறை. எங்கள் கிராமத்துலலாம் எடுத்திங்கன்னா ஒரு ration அலுவலர் வந்து மூணு கிராமத்தை பார்க்குறாரு. நாங்கள் இப்போ எங்கள் ஊர்லலாம் போட்டோம்னா எப்போ எப்போ போடுறாங்கன்னே தெரியாது ration பொருளை. எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ ரேஷன் கடை ஓப்பன் பண்ணிட்டாங்கப்பா, கிருஷ்ணாவில் ஊற்றுறாங்கப்பான்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான், இப்படி தான் எங்களுக்கு செய்தி வரும். இப்படிப்பட்ட ஆள் பற்றாக்குறை இருக்கிற இடத்துல இது போல் ஒரு திட்டங்கள் எப்படி சாத்தியமாகும்? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தாயுமானவன் அப்படின்றது ஒரு தேர்தலுக்கான திட்டம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான். அதாவது இந்த ration shop அப்படின்றது நகரங்களில் ஒரு மாதிரி செயல்படுது, கிராமங்களில் ஒரு மாதிரி செயல்படுது. நகரங்களில் நீங்கள் போனீங்கன்னா காலையில் ஒம்பது ஒம்போதரைக்கு போயிட்டீங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணி நாலு மணி வரைக்கும் கூட ration கடையில் சேல்ஸ்மேன் இருக்கிறார். நீங்கள் நம்பி போகலாம். அது வீக்லி ஆஃப் என்ன, என்னைக்கு ஒவ்வொரு நாளும் வேலை நாட்கள் என்ன அப்படின்றத அங்கே போர்டில் டிஸ்பிளே பண்ணி எழுதி போட்டிருக்காங்க. அதனால் நகரங்களில் எப்போ போனாலும், அது மட்டும் இல்லை, நீங்கள் எப்போ போனாலும் எந்த பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நகரங்களை பொறுத்தளவுக்கு ஓகே, அதில் வந்து பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படியே நீங்கள் கிராமத்துக்கு போனீங்கன்னா இது எதுவுமே அங்கே கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேல்ஸ்மேன் நீங்கள் சொன்ன மாதிரியே மூணு கடை நாலு கடைக்கு வந்து இன்சார்ஜாக இருக்கார். அந்த மூணு நா மூணு கடையை பார்க்குற அந்த சேல்ஸ்மேன் எந்த கடைக்கு எந்த தேதியில் வருவார்ன்றது கூட இங்கே டிஸ்பிளே இருக்காது, அறிவிப்பு இருக்காது.
ஒரு அறிவிப்பு இருக்காது.
அப்போ மக்கள் செவிவழி செய்தி கேட்டுக்கிட்டு தான் போய் ration வாங்குறாங்க. அப்போ செவிவழி செய்தி கேட்டுக்கிட்டு போய் எத்தனை பேர் ration வாங்கிட முடியும் அப்படின்னா, கிராமங்களில் எல்லாரும் முழுமையாக ration வாங்குவதற்கான சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது வயதானவர்கள் வாங்கவே முடியாது. ஏன்னா இந்த இப்போ தாயுமானவன் திட்டத்தை நீங்கள் பேசுனீங்க இல்லையா, அது ஏற்கனவே அப்படி ஒரு திட்டம் இருக்குது. எப்படி இருக்குன்னா, அது நீங்கள் வந்து வயதானவர்கள் ration கடைக்கு போக முடியலன்னா உங்களுக்கு பதிலாக யாரை வேணாலும் வேற ஆள் நியமிச்சுக்கலாம்.
ஆத்தரைசேஷன் பர்சன்,
ஆத்தரைசேஷன் கொடுத்துட்டு ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை ஃபுல்லப் பண்ணி நீங்கள் ration கடையில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த ஆள் வந்து அவங்க தேவையான ரேஷனை அந்த அம்மாவுக்கு, குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வாங்கிக்கலாம். ஏ ஓகே.
அதுலேயும் ஒரு மோசடி நடக்குது.
ம்
நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நீ அந்த குடும்பமா, அந்த குடும்பத்தில் இல்லாத வாங்கக்கூடாது.
ம் ம் ம்
விவரம் இல்லாமல் யாராவது போய் கேட்டிங்கன்னா அந்த ரேஷனை எப்படி ஒழிச்சு கட்டுறது, அந்த வயசான கிழவிக்கு கொடுக்காம என்ன செய்யறதுன்றதை பற்றி தான் ration கடை ஊழியர்கள் அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க.
ம்
கொஞ்சம் விவரமாக இருந்து போய் கேட்டிங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து அந்த பதிலே சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கிராமங்களில் ஆத்தரைசேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குன்றதே மக்களுக்கு தெரியாது. நீங்கள் தெரிஞ்சு போய் கேட்டால் கூட அதெல்லாம் கிராமப்புறங்களை கொடுக்கறதே கிடையாது. அப்போ வயசான கிழவி அங்கே இருக்குது, அந்த அம்மா அவங்களால நடந்து வர முடியலன்னா அது அங்கேயே இருந்து சாக வேண்டியது தான். அதுக்கு ration பொருளே போய் சேராது. இது நான் ப்ராக்டிக்கலாக எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து அனுபவபூர்வம் பார்த்துருக்கேன். நான் வாங்கி கொடுத்த ஆத்தரைசேஷன் லெட்டரில் அது செல்லாதுன்னு சொல்லி எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ration பொருள் கொடுக்கவே இல்லை, இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கல. இப்போ தான் இந்த மாதம் தான் வந்து அதையும் வந்து ஆன்லைனில் மாற்றி ஆன்லைனில் வந்து ஆத்தரைசேஷன் கொடுத்து இப்போ அதை வந்து கொண்டு போய் வாங்குற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் ஆன்லைனில் ஒரு ஆத்தரைசேஷன் பண்ணணும் அப்படின்றதே ஒரு சாத்தியமில்லாத விஷயம், எல்லாரும் செய்ய முடியாது இதை. அப்போ இதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ration வாங்குகின்றவர்கள் எண்ணிக்கையை குறைப்பது அப்படின்றத நோக்கமாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் தாயுமானவன் அப்படின்னு ஒரு திட்டம் வருது. நீங்கள் சொல்கிற மாதிரி இது முழுக்க முழுக்க கண் துடைப்புக்கானது. இது தேர்தல் அரசியலுக்கான ஒரு திட்டம். இன்னும் ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா? அதுக்காக பல விஷயங்களை நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க நிறைய. எனக்கு வந்து அவ்வளோ ஞாபகத்திலே இல்லை. அவ்வளோ சொல்கிறாரு ஸ்டாலின், வீட்டுக்கே வரும் அரசுன்றாரு. பயங்கரமாக பார்த்தோம்னா ஏதோ ஒரு சோசியலிச நாட்டில் வாழ்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்குது. கற்பனை நினச்சிக்கலாம், நடைமுறையில் எதுவுமே வந்து அது சாத்தியம் இல்லை. சாத்தியமில்லாத விஷயத்தையே வந்து பேசி மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கை இது. இது முழுக்க முழுக்க தாயுமானவன் திட்டம்ன்றது. இங்கே ஒரு சென்னையில் ஒரு அனுபவத்தை சொல்கிறேன் நான். ஒரு மூணு நாளைக்கு முன்னாலே எங்கள் மாமியாருக்கு வந்து ration வந்து வீட்டில் வந்து அந்த சேல்ஸ்மேன் கொடுக்குறாரு. நான் ஒரு போன மாதமே, அதுக்கு முந்தின மாதம் போனேன், நீங்கள் ஆத்தரைசேஷன் லெட்டர் கொண்டு வந்து நான் போயிட்டுருக்கேன், வாங்கிட்டு இருக்கேன் அவங்களுக்கு. அப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே அவர் என்ன செஞ்சாருன்னா, இனிமேல் ஆத்தரைசேஷன் செல்லாதுன்னு சொல்லி நிறுத்திட்டார். செல்லாதுன்றதுக்கான அறிவிப்போ ஒரு போர்டில் வந்து அறிவிப்பு பலகையோ கிழகையோ எந்த அறிவிப்பும் நம்மளுக்கு தெரியாது. எந்த அறிவிப்புமே இல்லாமல் வாய் மூலமாக ஒரு செல்லாதுன்னு சொல்லி ஒரு நட ஒரு முறையை ரத்து செய்கிறாங்க. ரத்து செஞ்சுட்டு ரெண்டு மாதம் கழித்து அந்த சேல்ஸ்மேன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. இப்போ இந்த மாதம் ஃபோன் பண்ணி, சார் நான் உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் மாமியார் அவங்களுக்கு ration கொடுக்கணும் சார், வீடு எங்கே இருக்குது அட்ரஸ் சொல்லுங்கன்றாரு. ஏப்பா நான் வந்து கடையில் வந்து வாங்குறேன், அப்பயே கொடுக்க மாட்டேன்ட்டேன், இப்போ என்ன இல்லை சார் தாயுமானவன் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதில் வந்து கொடுக்கணும்னாரு. அவர் வராரு வேனில் ஏற்றிக்கிட்டு எல்லா ration, அது பாவம் அதே ரெண்டு சேல்ஸ்மேன் தான், ஒரு சேல்ஸ்மேனு ஒரு எடை எடை போடுறவர் எடை போடுறவர் ஒருத்தர், ரெண்டு பேரும் பாவம் அந்த மொத்த ஊருக்கு ரெண்டு பேர் தான்.
ஊழியர்.
அந்த ரெண்டு பேரும் அந்த வேலையை செய்கிறதே கஷ்டம். இப்போ கூடுதலாக ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. என்ன செய்கிறாங்க, ration பொருளை வேனில் ஏற்றிக்கிட்டு அந்த வேனில் கொண்டு வந்து வீடு வீடாக நிறுத்தி எடை எடை போட்டு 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 கொடுக்குறாங்க. வராரு, எங்கள் மாமியார்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குறாரு, கை ரேகை வைக்கிறாங்க, க அந்த மிஷினை கொண்டுக்கிட்டே வராரு. எவ்வளோ பெரிய சிரமம் அது. இதெல்லாம் நடைமுறையில் இவ்வளவு நெருக்கடிக்குள்ளாக இருக்க ஒரு ration போடக்கூடிய அந்த கூட்டுறவுத்துறையில் நீ எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? ஆகவே இது நீடிக்கின்ற திட்டமாக எனக்கு தெரியல. இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக வைத்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை தான் பார்க்குறேன். நீங்கள் உண்மையிலேயே ration கடையை சரி செய்யணும்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி கிராமப்புறங்களில் தாய் கடன் ஒன்று இருக்குது, கிளை கடைன்னு இருக்குது. தாய் கடைக்கு நீங்கள் ரெகுலராக ஆள் போடணும். நீங்கள் தாய் கடைக்கு ரெகுலராக ஆள் போட்டீங்கன்னா வயசான கிழவி கூட நடந்து போய் ration வாங்கிக்கிறோம். அதே ஆத்தரைசேஷன் லெட்டர் கொடுத்தா வாங்கலாம்னு சிஸ்டத்தை வச்சிருந்தாலே போதும். அதை முழுமையாக நீங்கள் அமல்படுத்தினாலே போதும். அதை நீங்கள் அமல்படுத்த மறுக்கிறீங்க. அதை நீங்கள் அதையே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பேருக்கு தான் வச்சிருக்கீங்க. அதை போய் யாரும் கேட்டு போனால் அது செல்லாதுன்னு பேசுறீங்க. நீங்கள் கிராமத்து மக்களுக்கு நீங்கள் கொடுக்க மறுக்கிறீங்க. அதன் மூலமாக சாதாரண வயசான கிழவிகளுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு வயசானவங்களுக்கு அந்த கார்டெல்லாம் எப்படி ரத்து பண்ணுவோம், ரத்து பண்ணி எப்படி ration பொருள் விநியோகத்தை குறைப்போம், அதற்கான கன்சியூமர்களை எப்படி குறைக்கணும்ன்றது நோக்கி தான் அரசு செயல்படுத்தே ஒழிய இதை டெவலப் பண்ணணும், எல்லா மக்களுக்கும் போய் கொடுக்கணும், கிராமங்களுக்கு வயசான கிழவி வீட்டுகளுக்கு போய் சேர்க்கணும் அப்படின்ற சிந்தனையோ அதற்கான திட்டமோ கிடையாது. அதெல்லாம் ஏமாற்றா இருக்கு. இப்போ மொத்தத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு தேர்தலுக்கான நடவடிக்கை.
ஆனால் உண்மையான நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ration கடையை எப்படி இழுத்து மூடுவது அப்படின்றத நோக்கி தான் ration கடை என்று போயிட்டு இருக்கு. கிராமப்புறங்கள் மிக மிக அவலமாக இருக்கின்றது. உதாரணமாக வாய்வழி செய்தியை கேட்டு தான் ration வாங்குற நிலைமை இருக்கு. அப்படி கூட வாய்வழி செய்தியை நம்பி போய் உட்காந்து அன்னைக்கு ration கடை அந்த சேல்ஸ்மேன் வராமல் போய் திரும்பி வந்ததெல்லாம் இருக்கு,
ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு மேலே கூட கொடுக்க முடியல சூழல் இருக்குது.
கொடுக்க முடியல. அப்போ திடீர்னு ஒரு கடைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கார்டு இருக்க ஒரு கடைக்கு நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வரீங்க, அது கூட என்னைக்கு வரேன்னு தெரியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா கூட்டம் போய் அலமோதுது, கூட்டம் நெருக்கடி ஆயிடுது. ஆயிரம் பேர் ஒரே நாளில் போகிறேன்னா அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. அவன் இனிமேல் இந்த மாதம் விட்டாச்சுன்னு போச்சு, அடுத்த மாதம் தான் வருவாங்க சேல்ஸ்மேன்னா. அவன் ஒரே நாள் அறிவி அவன் வாய்வழி செய்தியை கேட்டு போய் ஒரே நாளில் நூற்றுக்கணக்கான மக்கள் கூடும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு நீ போடவும் முடியல. அப்போ என்ன செய்யணும், கொஞ்சம் பேருக்கு போட்டு கொஞ்சம் பேருக்கு அடுத்து பார்ப்போம் அடுத்து பார்ப்போம்ட்டு தான் போகிறாங்க சேல்ஸ்மேனு. அடுத்து எப்போ வருவோம் போவோம்ன்றதுக்கான எந்த விதமான உத்தரவாதமும் கிராமத்தில் இருக்க நுகர்வோருக்கு கொடுப்பதே இல்லை. இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாற்பது ஆண்டு காலமாகவே இது நீடிக்கின்ற பிரச்சனையாக இருக்குது. இப்போ இது தொடர்பாக இங்கே இருக்கக்கூடிய இங்கே சென்னையில் தான் அந்த கூட்டுறவுத்துறையினுடைய தலைமையகம் இருக்குது. அதனுடைய நுகர்வோர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேட்டகரியில் இருக்க அந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய இணை ஆணையர் இணை ஆணையர் இணை ஆணையரில் இணை பதிவாளர், அவங்கள பதிவாளர் தான் சொல்கிறாங்க. அந்த இணை பதிவாளரை போய் நான் நேர்லேயே சந்தித்து நான் வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுக்கும்போது ஒரு தாய் கடைனா அந்த தாய் கடைக்கு முழு நேரமாக சேல்ஸ்மேன் இருக்கணும்ன்றதை அவர் ஒத்துக்கிறார். அப்படி இருக்கா, ஆனால் சரி செய்கிறேன்னு பேசுகிறாரு. அவர் பேசுறது எதுவுமே நடைமுறைக்கு உதவாதான் பேசுகிறார் அவர். அதே மாதிரி கிளைக்கடைகள் இருக்குது. ஒரு ஊரில் கிளைக்கடைகள் இருக்குன்னா கிளைக்கடைகளுக்கு நீங்கள் வந்து மாசத்துல நாலு நாள் அஞ்சு நாள் தான் சார் வருவாங்க அப்படின்றது பேசுகிறார். இப்போ தாய் கடைக்கு முழு நேரமாக ஆட்கள் இருக்கணும், கிளைக்கடைக்கு மாசத்துல இத்தனை நாள் தான் வருவாங்க. ஆனால் இது ரெண்டையும் நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணணும். அந்த ஊர் மக்களுக்கு கடைக்கு முன்னால் எழுதி போடணும், வார நாட்கள் இந்த நாட்கள், இதில் இந்த டைமிங்கில் ration கடை திறந்திருக்கும், இந்த வாரத்தில் இத்தனை ஒரு நாள் வந்து விடுமுறை, அது எந்த நாள். அப்போ ration கடை எப்போது திறந்திருக்கும், என்னைக்கு மூடுன்றதை நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும்.
அதாவது இங்கே முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்போது சென்னையில் வசிக்கிறவங்க முழுக்க முழுக்க ration பொருளை நம்பி இல்லை, ஒரு சில குடும்பங்கள் இருக்குது, அதை மறுக்கு மறுப்பு தெரிவிக்கல.
ஆமாம்,
ஆனால் சென்னையில் இருக்கிற கடைகள் எல்லாமே கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் கடைகளை திறந்தே இருக்காங்க, ஒரு வார விடுமுறை அப்படி விடுறாங்க. ஆனால் முக்கியமாக கிராமப்புறங்களை நம்பி இருக்காங்க. இந்த ration கடைகளை தான் பல பேர் நம்பி இருக்காங்க.
கண்டிப்பாக
கூலி தொழிலாளர்களும் யாராக இருக்கட்டும் நிறைய பேர் நம்பி இருக்காங்க. ஆனால் அங்கேயெல்லாம் வாரம் ஒரு முறை தான் அந்த ration பொருளை விநியோகிக்கிறாங்க. இப்படி இருந்தாலும் அந்த ஒரு நாளைக்கு மொத்தமே தராங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படி தரல.
இல்லை,
ஒரு நாளைக்கு அரிசி போடுறாங்க, அதாவது அரிசி சர்க்கரை இது மாதிரி ஒரு நாள், ஒரு நாள் மண்ணெண்ணெய் அந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த பக்கம், அது பிரித்து பிரித்து தரப்படுது. அது எப்படி பார்க்குது?
அதான் அதுதான் சார். இப்போ நீங்கள் நான் சொல்கிறது ஒரு பிரச்சனை தான் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி விநியோகிக்கிறதுல இருக்க பிரச்சனை நிறையா இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்கிறாங்க, எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, எண்ணெயை வந்து மாதந்தோறும் தருவதில்லை நுகர்வோருக்கு. எண்ணெய் இல்லை போ, அதாவது அணுகுமுறையை எப்படி இருக்குன்னா ரொம்ப கேவலமாக நடத்துறது. என்ன வந்துட்ட, என்ன போ அங்கே போ, என்ன இல்லை, என்ன ஏமா இல்லைன்னு கேட்க முடியாது நீங்கள். ஆ என்ன இல்லைன்னு இல்லை தான் போ.
எல்லாம் உரிமையில் தாங்க வா போன்னு தான் மக்களை அணுகுறாங்க சேல்ஸ்மேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பொருள் நீங்கள் வந்து ration உங்களுக்கு கொடுக்குறேன்னா கட்டாயமாக ஒரு நூறுரூவாய்க்கு நீ ஏதாவது வேற பொருள் வாங்கணும் வாங்கணும்.
எண்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
நீ வந்து நீ வந்து இலவசமாக ration வாங்க போகிற நேரத்தில் நீ நூறுரூவா பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போகணும். கிராமத்தில் மக்களுக்கு எங்கே நூறுரூவா? அவன் வந்து நூறு நாள் வேலை செஞ்சு பொழைக்கிறாங்க மக்கள். எல்லாமே வறுமையில் பிழைப்பு இல்லாமல் வாடிக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட நீ கட்டாயப்படுத்தி ஏதோ ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கணும்னு சொல்கிறாங்க சேல்ஸ்மேன். நீ வாங்கலைன்னா உனக்கு ration கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இப்போ ஒரு ration கார்டுக்கு பச்சரிசி, புழுங்கலரிசி பதினஞ்சு கிலோ என்னவோ நிர்ணயிச்சிருக்காங்க இல்லையா? ஆனால் ration கடையில் அது அப்படி தான் மொத்தமாக தரப்படுதுன்னா தரப்படலை. ஒரு ரேஷனுக்கு இன்றைக்கி அஞ்சு கிலோ வாங்கிக்க, இந்த வாட்டி அஞ்சு கிலோ வாங்கிக்க, இந்த வாட்டி மூணு கிலோ வாங்கிக்க, இந்த வாட்டி பத்து கிலோ, எட்டு கிலோ வாங்கிக்க, ஏழு கிலோ வாங்கிக்க, இப்படி ஒரு பேரம் பேசப்படுது.
ம்
மொத்தமாக அவங்களுக்கான அந்த பதினஞ்சு கிலோவும் போய் சேரல. இதையும் இப்படியும் நடக்குது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்?
அது உண்மை. அதாவது ஒரு ration பொருள் ஒரு கார்டுக்கு என்ன அளவு, ஒரு பத்து கிலோ அரிசியா, பத்து கிலோ புழுங்கல் அரிசி, ஏழு கிலோ பச்சை அரிசி, கோதுமை எவ்வளவு, பருப்பு எவ்வளவு, எண்ணெய் ஒரு பாக்கெட்டு, சர்க்கரை எவ்வளவுன்னு ஒரு ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இதில் சர்க்கரை கார்டுன்னு இருக்குது, அரிசி கார்டுன்னு இருக்குது, இப்படி பல விதங்களில் கார்டுகள் இருக்குது. அந்த கார்டுக்கு பொருத்தமாக ration பொருள் விநியோகிப்பது இல்லை. ஏமா வரலம்மா இந்த வட்டம் பருப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டா, இப்போ நகரங்களில் ஒரு பருப்பு இல்லைன்னு சொன்னால் அடுத்த மாதம் அந்த பருப்பை கொடுத்துட்றாங்க. கிராமங்களில் ஒரு பொருள் இல்லை என்று சொல்லிவிட்டால் அடுத்த மாதம் அந்த பொருள் கிடைப்பதில்லை. அப்போ ஏன் நகரத்தில் ஒரு மாதிரி கையாளுறீங்க, கிராமத்தில் ஒரு மாதிரி கையாளுறீங்க? எல்லாமே ஒரே நிறுவனம் தானே, ஒரே அரசின் கீழ் தான் ration கடைகள் இருக்கு. ஆனால் நகரத்தில் இருக்கக்கூடிய தன்மை வேற, கிராமத்துக்கு தன்மை வேற. நகரத்தில் ஒரு பொருள் இல்லை என்றால் அடுத்த மாதம் கொடுக்குறாங்க, கிராமத்தில் கொடுப்பதில்லை. அப்போ இது பெரிய ஊழல், மோசடி, மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கை. அப்போ ration பொருள் அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரியே நகரத்தை விட கிராம மக்களுக்கு தான் அதிகமாக பயன்படக்கூடியதாக இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட மக்களுக்கு விநியோகிப்பதில் ஆயிரம் முறைகேடுகள், ஆயிரம் இடர்பாடுகள், மக்களை வந்து அப்படியே சித்திரவதை செய்கிறாங்க. ஒரே வயசான ஆட்கள்லாம் படுற பாடு, பயந்துக்கிட்டே ration கடைக்கு போகணும். ஏன்னா பெரிய கலெக்டர் மாதிரி அந்த அம்மா பேசுவாங்க. அந்த ration கடையில் இருக்க சேல்ஸ்மேனு எரிஞ்சு விழுந்து பேசுறது, உனக்கு இந்த ration கார்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, பொருளை வாங்க கட்டாயப்படுத்தி ஒரு சோப்பை வாங்குன்றது, கட்டாயப்படுத்தி ஒரு எண்ணெயை வாங்குன்றது. இப்படி ration முறையாக விநியோகிப்பதில்லை, ration கடைக்கு ரெகுலராக ஆட்கள் வருவதில்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கே எல்லா ஒரு ration வாங்கினால் பொருள் விலை கொடுத்து பொருள் வாங்குவது என்பது கட்டாயப்படுத்தப்படுகின்றது. நகரங்கள் அப்படி இல்லை. நகரங்களில் எக்ஸ்கியூஸ் எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்பார், சார் ஒன்று வாங்கிக்கிறீங்களா சார்? இல்லை சார் வேணான்ட்டா விட்டுருவார். அங்கே அப்படி கிடையாது, கட்டாயமாக நீ ஒரு பொருள் விலை கொடுத்து வாங்கணும். இப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஊழல், எவ்வளோ பெரிய ஏமாற்று. இந்த இணை ஆணையத்தை இதை பற்றி பேசினா அவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த க நான் கொடுத்த புகாருக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் தரல. ஏன்னா அவரால் பதில் தர முடியாது. மொத்தம் இந்த ration கடை சிஸ்டமே இப்படி தான் இருக்குது. இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ration கடையை இழுத்து மூடுவதை நோக்கி தான் அரசின் செயல்பாடு இருக்கு.
அதனால தான் எந்த ration கடையில் கூட எந்த விதிகளையும் அவர்களே மதிப்பதில்லை. நான் கேட்குறேன், எங்கள் அம்மாவுக்கு எங்கள் வயசானவங்களுக்கு ஒரு பாட்டிக்கு நான் ஆத்தரைசேஷன் கொடுப்பதுக்கு இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுறீங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நாங்கள் செஞ்சுட்டு போய் நீ சொல்கிற விதிப்படி வாங்குகிறோம். ஆனால் நீ எந்த விதியும் கடைபிடிக்கிறதே இல்லையே, எந்த சட்டத்தையும் கடைபிடிக்கிறதே இல்லையே. ஒரு என்ன பொருள் இருக்குது, எத்தனை நாள் ration கடை திறந்திருக்கும், எந்த பிரச்சனை இருந்தாலும் ration கடை வாசலில் நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும், நீ எழுதி போடணும். இந்த மாதம் அரிசி இல்லை, இந்த மாதம் சர்க்கரை இல்லை, இந்த மாதம் இவ்வளோதான் போட முடியும், அடுத்த மாதம் வாங்கி. இப்போ எந்த தெளிவும் இல்லை மக்கள்கிட்ட, எதையுமே ஆதாரப்பூர்வமாக கொடுப்பதில்லை. அப்போ இது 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 நகரங்களில் கூட ஓரளவுக்கு நடக்குது, கிராமங்களில் சுத்தமாக இது இல்லைங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் என்பது இந்த ration கடையிலிருந்து அந்த மக்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க ஏகப்பட்ட விதிமீறல்களும் ஊழல்களும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம்.
நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ration கடையை எடுத்துக்கணும்னா நிறைய ஊழல் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. மக்கள் தினம் தினம் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க பிரச்சனைன்னு அதுவே தனியாக பேசலாம். தாயுமானவன் திட்டம் முதலமைச்சராக துவக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஒரு சிக்கல் நடைமுறைகள்லாம் இருக்குது. இந்த திட்டத்தின் கீழே இப்போது ration கடைக்கு ஒன்றிய அரசாலையும் பகிர்ந்து தானே கொடுக்கப்படுது. இப்போ இந்த திட்டத்துக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஏதாவது உறவுகள் இருக்கா? ஏன்னா இது மாநில அரசால் எடுக்கப்படுற திட்டம்.
இல்லை,
ration கடைக்கு ஒன்றிய அரசும் அவங்களோட பங்கை கொடுக்குறாங்க. குறிப்பாக ஒரு சொல்லணும்னா ஒரு ஒரு ration கார்டு எங்கே வேணாலும் நீங்கள் நுகர்வோர் பொருளை வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
இன்றைக்கி வட மாநிலத்தில் இருக்கிறவங்க பாதி பேர் ஒரு இங்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் வட மாநிலத்தவர்கள் அந்த ration கடையை நாடுறாங்க. அது நல்லாவே தெரியுது. ஊழலுக்கான பிரச்சனையும் இதில் இருக்குது. எப்படி இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்? இது நீண்ட காலம் போகுமா?
இல்லை, இது வந்து இது ஒரு புதிய திட்ட, இது வந்து ஒரு நடைமுறையை மாற்றுறாங்க, அவ்வளோதான். இது வந்து புதுசாக ஏதோ ஒரு பொருளை கூட்டி கொடுக்குறதோ இல்லை புதுசாக ஒரு பொருளை கொடுக்குறதோ கிடையாது, நடைமுறையை மாற்றுறாங்க. வயதானவங்களுக்கு அவங்க போய் கடையில் வாங்குறதுக்கு பதிலாக அந்த பொருளை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறாங்க. இதில் என்ன எது இஷ்யூ ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதில் லேபர் தான் இஷ்யூ ஆகும் உங்களுக்கு. இப்போ சேல்ஸ்மேனுடைய பிரச்சனை தான் இது. சேல்ஸ்மேனுக்கு வந்து மேலும் வந்து நெருக்கடி தான் அதிகமாக முடியும்.
இல்லை, இந்த ஒன்றிய அரசு பங்கும் இதில் இருக்கு இல்லையா? அவங்க
இதில் இல்லை, அது வந்து நீ சொல்கிறது வந்து எல்லாரும் வந்து எந்த எந்த கடையில் வேணால் வாங்கிக்கலாம்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் அதில் வட மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் ஓரளவுக்கு உண்மையை சொல்லப்போனால் அவங்கெல்லாம் உண்மையிலே அந்த கறி அந்த அரிசியை வாங்கி உணவு சமைத்து சாப்பிடுகின்றார்கள். அப்போ உண்மையில் அந்த வடமாநில தொழிலாளர்கள் வறுமையில் இருக்காங்க, வராங்க, இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, தங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இந்த இந்த சிஸ்டத்தை அவங்க பார்க்கணும். இதில் வந்து இன்னொருத்தன் வாங்குறான் பண்ணுறான்னு பார்க்க முடியாது. அப்போ உண்மையில் வடமாநில தொழிலாளர்கள், வறுமையில் இருக்க தொழிலாளர்கள் இதில் பயனடைகிறாங்கிறத வரவேற்கக்கூடிய விஷயம் தான் அது. இதெல்லாம் நான் மாற்றுக்கிறதுல தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு மாற்றுக்கிறது இருக்கு நம்மளுக்கு. தேர்தலில் வட மாநிலத்தவர்களுக்கு ஓட்டு கொடுக்கறத வந்து துளியும் அனுமதிக்க முடியாது. ஆனால் இதை வந்து நம்ம வந்து ம மறுக்க முடியாது. அது வாழ்நாள் வாழ்ந்து வாழ்நிலை, அதாவது வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இந்த தாயுமானவன் திட்டத்தில் அப் அப்படி எதுவும் இல்லை. புதுசாக ஒரு பொருளை கொடுக்குறதோ வாங்குறதோ கிடையாது. இது இது வந்து நடைமுறையில் சில மாற்றங்களை செய்கிறாங்க, அவ்வளோதான். இந்த மாற்றங்கள் மூலமாக தாய் குலத்துக்கிட்டையும் மக்கள்கிட்டையும் ஏதோ அன்பை சம்பாரிச்சிடலாம், அதன் மூலமாக தேர்தலில் நம்மளுக்கு ஏதாவது நல்ல பேர் கிடைச்சிடலாம், கணிசமான வாக்கு வாங்கிடலான்னு ஒரு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையின் விளைவாகத்தான் தாயுமானவன் திட்டம். இதெல்லாம் நடைமுறைக்கு போகாது.
இல்லை, இந்த கே இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன்னா, ration கடையில் முதலமைச்சர் படம் இருக்குது, ஏன் மோடி படம் இல்லைன்னு நிர்மலா சீதாராமன் சண்டை போட்டாங்க. இன்றைக்கி இந்த திட்டம் அறிவிக்கும் போது ஏன் அவங்க எதுவும் கேள்வி கேட்கலன்னு தான் அதை கேட்குறேன் நான்.
அதான் இது வந்து புதுசாக ஒரு ஒரு பொருளை வழங்குகிறது இல்லை புதுசாக ஒரு அலாட்மெண்ட் கிடையாது இது. அப்போ இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மா மாநில அரசே எடுக்கின்ற ஒரு நடைமுறையில் மாற்றம் தான். அப்போ நடைமுறையில் மாற்றத்துக்கெல்லாம் ஸ்டேட்டு மாநில அளவில் கேட்கணுமோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்களோட பங்களிப்பு அதில் ஒன்றும் கிடையாதுன்னு தான் பார்க்கணும்.
பல இன்னல்களும் இடையூறுகளும் இந்த திட்டத்தில் இருக்குது. இதை எப்படி அரசாங்கம் முன்னெடுத்து நீண்ட காலம் இதை பயணிக்க போகிறாங்கன்னு காலம் பதில் சொல்லணும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.